அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஜென்ம ராசியில் வலம் வந்த சூழலில் தற்போது ஜென்ம ராசியை விட்டு விலகி மிக வலுவாக பாதசனியாக தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. ராசியின் அதிபதி முழுமையாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படி குடும்பஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த வேளை குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான், விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ஏழரை சனியில் முதல் ஐந்து ஆண்டுகள்ல படாத பாடுகளையும் சிரமங்களையும் சந்தித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனி உறுதியாக அவற்றில் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். அது மட்டுமல்லாது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் இருந்து பாதசனியாக அமர போகிறார். அதற்கு முன்னதாகவே இந்த தருணத்திலிருந்தே அதற்கான பலனை நிறைவாக அள்ளி கொடுப்பாருங்க. எனவே இந்த தருணத்துல இறுதி தருவாயில் வலம் வந்த சனி பகவான் ஏழரை சனியில் பல மடங்கு ஏற்பட்டு வந்த பாதிப்புகள் சிரமங்களை நிச்சயமாக விலக்கி நல்ல முன்னேற்றத்தை தானாக தங்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்மத்தில் அமர்வது ஏழரை சனியாக இருக்கக்கூடிய வேளையில் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது சற்று வரவேற்கத்தக்க சிறந்த மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களிலும் கண்டச்சனியாக அமர்ந்திருக்கும் போதும் அதிக சிரமங்களை ஏற்படுத்துவாருங்க. ஜென்மத்தை விட்டு விலகுவதால் சனியாக தனஸ்தானத்தில் அமருவதால் உறுதியாகவே ஏழரை சனியில் சிரமங்கள் குறையக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார். எனவேதான் ராசியின் அதிபதியான சனி பகவானினுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ராசியின் அதிபதியான சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தாங்க சனி பகவான். அப்படிப்பட்டவர் முழுமையாக ஜென்ம ராசியை விட்டு விலகவில்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் இருந்து ஜென்மசனியின் ஆதிக்கம் வீழ்ந்து விட்டது. எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக சந்திக்க முடியும். முதல் ஐந்து ஆண்டுகள்ல சந்தித்து வந்த இழக்கப்பட்ட பெரிய அளவிலான இருந்த சிரமங்கள் அனைத்தும் உறுதியாகவே இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு உடல் நலமும் மனநலமும் தெம்பு பெறக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான யோகத்தை தானாகவே தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் பாதசனியாக அமரக்கூடிய சனி பகவான் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான சனிக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தனாக செயல்படக்கூடியவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறுதான் பலன்களை கொடுப்பார். எனவே ஏழரை சனியின் இறுதி தருவாயில் நுழையக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு, செவ்வாய் மற்றும் ராசியின் அதிபதியான சனி இந்த மூன்று கிரக நிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு. அந்த வகையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் மாதத்திலிருந்தே நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கக்கூடிய இந்த வேளையில் மே மாதத்திலிருந்து குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனி பகவானினுடைய சுப பார்வை நான்கு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறதுங்க. சுகஸ்தானம் ஆகிய நான்காம் இடத்திலும் அஷ்டமஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் ராசியின் அதிபதியான சனி பகவானுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து பார்ப்பதால் உறுதியாகவே பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை பார்ப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. குறிப்பாக பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தாய் வழி உறவு முறைகள் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒற்றுமையும் வலுப்பெறக்கூடிய ஒரு தருணமுமாக அமைய போகிறது. பல்வேறு வகையில திரும்ப முடியாமல் பல பிரச்சனைகளை தொடர்ந்து சந்தித்து வரக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு, தத்தளித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி திட்டவட்டமாக நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில் உத்தியோக ரீதியான பணிகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம் இப்போது இந்த வேளையிலிருந்து உங்களை தேடி வரப்போகிறது. சனி அஷ்டமத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் அவ்வப்போது ஏற்பட்டு வந்த நிலையில் ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படாத வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு பாதிப்புகளை விலக்கி நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் பரவசம் அடையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளையும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை சனி வலுவாக பார்ப்பதால் விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தையும் ராசியின் அதிபதியான சனி பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே தொழில் துவங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரப்போகிறது. இந்த நேரத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு உத்தியோகம் தொழில் ரீதியாக நிரந்தர வாய்ப்புகளை பெறுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறதுங்க. பகை உணர்ச்சியில் இருந்த பலர் இந்த தருணத்தில் நண்பர்களாக மாறுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அனுகூலமற்ற நிலையில் இருந்து வந்த பல காரியங்கள் இந்த தருணத்தில் விலகி அனுகூலமாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் இருந்த காரிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் அன்றைய தினத்தில் உங்களால் இயன்றவரை மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி, ஏதேனும் சிறு உதவியாவது நீங்கள் செய்யுங்கள். அப்படி செய்யும் போது தங்களுடைய வாழ்வில் மகத்தான மாற்றம் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் கும்பராசிக்காரர்களுக்கு.